Welcome to Health is Wealth channel. அன்புள்ளங்களே, இது ஆரோக்கியத்திற்கு ஒரு செக்லிஸ்ட். நண்பர்களே, உங்கள் வாழ்க்கை ஆரோக்கியமானதாக இருக்கிறதா என்பதை அறிந்து கொள்ள ஆரோக்கியத்திற்கு ஒரு செக்லிஸ்ட் என்ற இந்த வீடியோவில் நாற்பது கேள்விகள் கொடுக்கப்பட்டுள்ளன. இதில் நீங்கள் எத்தனை ஆம் சொல்கிறீர்களோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆரோக்கியமான நிலையில் இருக்கிறீர்கள் என்பதை நீங்களே அறிந்து கொள்ளலாம். இனி வீடியோவிற்குள் செல்லலாம்.
நீங்களும் உங்களை சுற்றியுள்ளவர்களும் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்று விருப்பப்படுவதோடு நீங்கள் நலமாக இருப்பதாக நம்புகிறீர்களா? சாப்பிடும் முன் கை கால் முகம் கழுவி பிரார்த்தனையுடன் சாப்பிட ஆரம்பிக்கிறீர்களா? ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஒரு வேளையாவது பசி எடுத்த பிறகே சாப்பிடுகிறீர்களா? உணவை வாயை மூடி நன்கு மென்று ரசித்து ருசித்து விழுங்குகிறீர்களா?
ஐந்து. முடிந்தவரை உங்கள் உணவில் அவ்வப்போது ஆறு சுவைகளையும் சேர்த்துக் கொள்கிறீர்களா? ஆறு. சாப்பிடும்போது டிவி பார்க்காமல், புத்தகம் படிக்காமல், யாருடனும் அதிகம் பேசாமல் முழு கவனத்தோடு சாப்பிடுகிறீர்களா? ஏழு. சாப்பிடுவதற்கு அரை மணி நேரம் முன்னும் பின்னும் அல்லது இடையில் தேவையின்றியும் தண்ணீர் குடிக்காமல் இருக்கிறீர்களா? எட்டு. நாற்காலியில் அமர்ந்து கால்களை தொங்க விடாமல் சம்மணமிட்டு உட்கார்ந்து சாப்பிடுகிறீர்களா?
ஒன்பது. சாப்பிட்டால் பிறகு சுமார் இரண்டரை மணி நேரம் கழித்து குளிக்கிறீர்களா? ஒருவேளை குளித்துவிட்டால் சுமார் நாற்பத்தைந்து நிமிடம் கழித்து சாப்பிடுகிறீர்களா? பத்து. கூடுமானவரை ஹோட்டல் உணவுகளை தவிர்த்து வீட்டு உணவுகளையே சாப்பிடுகிறீர்களா? பதினொன்று. வயிறு நிரம்ப, வயிறு புடைக்கும் அளவிற்கு மூச்சு முட்ட உண்பதை தவிர்த்து விட்டீர்களா? பனிரெண்டு. கோபமான, கவலையான, பயம் மிகுந்த மனநிலையில் உண்பதை தவிர்க்கிறீர்களா?
பதிமூன்று. உண்ட உணவு செரிக்கும் அளவிற்கு உடலுக்கு வேலை தருகிறீர்களா? உழைப்பிற்கேற்ற உணவு அல்லது உணவிற்கேற்ற உழைப்பு என்று கடைபிடிக்கிறீர்களா? பதினான்கு. அந்தந்த பருவத்தில் கிடைக்கும் இனிப்பான பழங்களை உணவோடு சேர்த்துக் கொள்கிறீர்களா? பதினைந்து. மாலை வேளையில் எந்தவித நொறுக்குத் தீனிகள் மற்றும் காற்றடைக்கப்பட்ட பாக்கெட்களில் வைத்து விற்கப்படும் பேக்ட் ஃபுட் ஐட்டம்ஸ் தின்பண்டங்களை அதிகம் சாப்பிடாமல் இருக்கிறீர்களா? பதினாறு. இரவு ஒன்பது மணிக்குள் உங்கள் இரவு உணவை முடித்துக் கொள்கிறீர்களா? இரவு உணவாக எளிதில் ஜீரணமாகும் கஞ்சி, பழங்கள் போன்றவற்றை அவ்வப்போது எடுத்துக்கொள்கிறீர்களா?
பதினேழு. மது, புகை போன்றவற்றை உபயோகிப்பதை தவிர்த்துள்ளீர்களா? பதினெட்டு. ஒரு நாளைக்கு இருமுறை மலம் எளிதாக கழிக்கிறீர்களா?
பத்தொன்பது. மலஜலத்தை அடக்கி வைக்காமல் அவ்வப்போது வரும்போது போகிறீர்களா? இருபது. வாரம் ஒரு முறையோ அல்லது இருமுறையோ நல்லெண்ணெய் குளியல் செய்கிறீர்களா?
இருபத்து ஒன்று. வருடம் இரு முறையாவது பேதி மருந்து சாப்பிட்டு குடல் சுத்தம் செய்து கொள்கிறீர்களா? இருபத்தி இரண்டு. தாகம் எடுக்கும்போது மட்டுமே தண்ணீர் அருந்துகிறீர்களா? ஒரே மூச்சில் குடிக்காமல் மிடறு மிடராக உதடு நனையும் வகையில் தண்ணீரை சப்பி குடிக்கிறீர்களா? இருபத்து மூன்று. சிறுநீர் கழித்துவிட்டு வந்ததும் உடனே கொஞ்சம் தண்ணீர் குடித்துக் கொள்கிறீர்களா?
இருபத்தி நான்கு. பிளாஸ்டிக் அல்லது சின்டெக்ஸ் டேங்கை பயன்படுத்தாமல் சாதாரண சிமெண்ட் தொட்டியை மேல்நிலை தொட்டியாக பயன்படுத்துகிறீர்களா? மேல்நிலை நீர் தொட்டியை அவ்வப்போது சுத்தம் செய்கிறீர்களா? இருபத்தி ஐந்து. நல்ல காற்றோட்டமுள்ள இடத்தில் வசிக்கிறீர்களா? உங்கள் வீடு முழுவதும் காற்றும் வெளிச்சமும் ஓரளவிற்காவது சமவிகிதத்தில் இருக்கிறதா? இருபத்தி ஆறு. படுக்கை அறையில் ஜன்னல்களை திறந்து வைத்துக்கொண்டு கொசுவர்த்தி, லிக்விடேட்டர் போன்றவற்றை உபயோகிக்காமல் படுத்து தூங்குகிறீர்களா? இருபத்தி ஏழு. வெறும் தரையில் படுக்காமல் பாய் அல்லது இலவம் பஞ்சு மெத்தையில் படுக்கிறீர்களா?
இருபத்தி எட்டு. மார்பிள், கிரானைட் போன்ற தரை இல்லாத வீட்டில் நீங்கள் வசிக்கிறீர்களா? இருபத்தி ஒன்பது. குறைந்தது ஆறு மணி நேரமாவது தூங்குகிறீர்களா அல்லது ஓய்வு எடுத்துக் கொள்கிறீர்களா? முப்பது. இரவு நேரத்திலேயே படுத்து இரவு பத்து மணிக்குள் தூங்கி அதிகாலையிலேயே எழுந்து கொள்கிறீர்களா? முப்பத்தி ஒன்று. ஏசி அறையில் உறங்கினாலும் அறையின் வெப்பநிலை உடலின் வெப்பநிலைக்கு இணையாக இருக்கும்படி, அதாவது குளிரும் இல்லாமல் புழுக்கமும் இல்லாத வகையில் அறையின் வெப்பநிலையை வைத்துக் கொள்கிறீர்களா?
முப்பத்தி இரண்டு. உங்கள் சக்தி வீண் விரயமாகாமல் இருக்க படுக்கையிலோ அல்லது பயணத்திலோ உங்களுக்கு நேராக காற்று அடிக்காதவாறு படுத்துக் கொள்கிறீர்களா அல்லது உட்காருகிறீர்களா? முப்பத்து மூன்று. இரவு படுக்கைக்குச் செல்லும் முன் பற்களை துலக்கிக் கொண்டு படுப்பதை வழக்கமாக்கிக் கொண்டுள்ளீர்களா? முப்பத்து நான்கு. படுக்கும்போதும் படுக்கையிலிருந்து எழுந்திருக்கும் போதும் ஒரு கழித்தவாறு ஒரு பக்கமாக கை ஊன்றி படுக்கவும் எழவும் செய்கிறீர்களா? முப்பத்து ஐந்து. தினமும் சிறு சிறு உடற்பயிற்சிகளை, மூச்சுப் பயிற்சிகளில் ஏதாவது ஒன்றையாவது குறைந்தபட்சம் தினமும் செய்கிறீர்களா?
முப்பத்தி ஆறு. அதிகாலையிலேயே எழுந்து வெதுவெதுப்பான அல்லது குளிர்ந்த நீரில் குளித்து விடுகிறீர்களா? முப்பத்தி ஏழு. பன்னாட்டு தயாரிப்பு சோப், ஷாம்பு, பேஸ்டுக்கு பதில் ஹெர்பல் சோப், சீயக்காய், பாசிப்பயிறு மாவு, கடலை மாவு, உள்ளூர் பற்பொடிகள் உபயோகிக்கிறீர்களா? முப்பத்தி எட்டு. டிவியில் விளம்பரம் செய்யப்படும் உணவுப் பொருட்களையும் சத்து பானங்களையும் காஸ்மெட்டிக்ஸ் பொருட்களையும் மருத்துவப் பொருட்களையும் உங்கள் பயன்பாட்டிலிருந்து முடிந்தவரை விலக்கிவிட்டீர்களா? முப்பத்தி ஒன்பது. உடம்புக்கு வேலை கொடுக்கும் விதத்தில் நடப்பது, படிகள் ஏறுவது போன்ற பணிகளை மேற்கொள்கிறீர்களா?
நாற்பது. இனம், சாதி, மதம் கடந்து நல்ல விஷயங்களை யார் சொன்னாலும் ஏற்றுக்கொள்வீர்களா?
இந்த நாற்பது கேள்விகளுக்கும் உங்கள் பதில் ஆம் என்று இருந்தால் உங்களுக்கு பாராட்டுக்கள். முப்பதுக்கும் அதிகமாக ஆம் இருந்தால் சந்தோஷப்படலாம். முப்பதுக்கும் குறைவாக உள்ளவர்கள் மருத்துவர்களிடமும் மருந்து மாத்திரைகளிடமும் மட்டும் ஆரோக்கியத்தை தேடிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம்.
நீங்கள் ஆரோக்கிய வாழ்க்கைக்கான முயற்சியை எடுத்தாக வேண்டும். தீதும் நன்றும் பிறர் தர வாரா. உங்கள் ஆரோக்கியத்துக்கு நீங்கள்தான் முயல வேண்டும். உங்கள் நலம் உங்கள் கையில். ஆரோக்கிய வாழ்க்கையை விரும்புங்கள், முயலுங்கள், அடையுங்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.